குடும்பத்தில் உள்ள நிலைகளையும் இவர்கள் மறந்துவிட்டு நாம் எதற்காக மலைக்கு செல்கிறோம்,
ம். ம்.
நம் குடும்பம் செழிப்பாக இருக்க வேண்டும், நம் குடும்பம் வளமாக வாழ வேண்டும், நம் பிள்ளைகள் வளமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் இவர்கள் நான் மாலை போடுகிறேன், மாலை போடுகிறேன், மாலை போடுகிறேன் என்று சொல்லியே வருடத்தில் அவர்கள் வீட்டில் சுத்தி அவர்கள் கடனை உடனே வாங்கி அவர்கள் மலைக்கு சென்று வந்து மீண்டும் அந்த கடனை மறு வருடம் மட்டும் அடைக்காமல் வைத்திருக்கிறார்கள்.
ம். ம். ஆ.
இதுதான் உண்மையான விஷயம்.
சொல்லு. ஆமாம். ஆனால் அதை மாதிரி செய்யக்கூடாது. குருசாமியாக இருக்கிறவர்
தவறான விஷயம் தவறான விஷயங்கள் இந்த குருசாமிகளே அதிகம் பேர் செய்கிறார்கள்.
அவங்க தான் அவங்க அவங்க தான் அதை இது பண்ணணும்.
வருபவரை நாம் இதில் மற்றொரு விஷயம் என்னவென்றால், இவர்கள் ஒரு வாகனத்தை ஏற்படுத்துகிறார்கள்.
ம். ம்.
அந்த வாகனத்தில் ஆட்கள் குறைவாக இருக்கிறது, சுவாமிமார்கள் வரவில்லை என்றால்
ம்.
நீங்கள் பரவாயில்ல ரெண்டு நாள் மாலை போட்டால் போதும் வாங்க நாங்கள் அழைச்சின்னு போகிறோம்.
வாங்க. அதுதான் அது அந்த தப்பை செய்யவே கூடாது.
இது தவறான வேலைகளை இவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த இதை பண்ணுறாங்க.
ம். ம். பணம் சம்பாதிக்கிறதுக்குள்ள நஷ்டம் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணுவாங்க.
அது
அதை செய்யக்கூடாது அந்த மாதிரி.
அதே போல் இந்த ஐயப்பன் மாலை போ போகிறவங்க வேலைக்கு போகிறாங்க.
ம். ம்.
நமக்காக இறைவன் நம்மை படைத்து நம்மை இவ்வளவு தூரம் வளர்த்து உனக்கு செழிப்பான வேலையை கொடுத்து குடும்பங்களை வளமாக்கி ஆக்கி நல் துணைகளை கொடுத்து இவ்வளவும் செய்தவரை நீங்கள் அவரை பார்ப்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்லுவது மிக தவறான விஷயம்.
ம். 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 ஆமாம்.
உங்கள் உனக்காக இரவும் பகலும் அவர் உங்களை விழித்து உனக்கு உணவிலிருந்து உன்னை வளமாக இருக்க வேண்டும் என்று உன்னை காத்து கொண்டு இருக்கிறார்.
ம்.
ஆனால் நீங்கள் அவரை பார்ப்பதற்கு விரதம் இருப்பதற்கு எனக்கு நேரம் இல்லை, விரதம் இருக்க கோவிலுக்கு சென்று ப உடனே உடனே டெய் டெய்லி நான்கு சரணங்கள் நான்கு சரணங்களையாவது நீங்கள் தினமும் சொல்ல வேண்டும்.
ஆ. டெய்லி கோயிலுக்கு போகணும். டெய்லி கோயிலுக்கு போகணும். ஆமாம். சொல்லணும்.
அதையும் அவர்கள் சொல்ல சொல்லுவதில்லை. இவர்கள் வேலை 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 என்று இந்த வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களே தவிர விரதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை.
விரதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது. ம்.
அடுத்தது ஐயனை பார்ப்பதற்கு இன்று சென்றால் காலையில் இறங்கி வீட்டுக்கு வந்து விட வேண்டும்.
ம். <laughs> ஆ.
அப்போது அங்கு என்ன நீங்க பார்க்கிறீர்கள்?
ஆ.
இவ்வளவு கூட்டங்கள் இன்றைய காட்டுகிறார்கள், இவ்வளவு கூட்டம் இருக்கிறது என்று.
ஆமாம்.
இதில் எத்தனை பேர் ஐயனை பார்க்காமல் திரும்புகிறவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள்.
ஆமாம்.